இன்னைக்கு உலகம் முழுவதும் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிற சர்வதேச அளவிலான சிறார் பாலியல் குற்றவாளியினுடைய மின்னஞ்சல் பதிவுகள் தான். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு சிறையிலேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஆனா அதற்கு பிறகு அவர் பகிர்ந்த மின்னஞ்சல்கள் எல்லாமே ஒண்ணு ஒன்னா வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல பல நாடுகளினுடைய தலைவர்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. பல அரசியல் பிரமுகர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள் இப்படின்னு பலரின் பெயர்களும் அதுல இடம்பெற்றுட்டு இருந்துச்சு. அந்த வகையில இப்போ இந்திய நாட்டினுடைய பிரதமரா இருக்கக்கூடிய நரேந்திர Modi யினுடைய பெயரும் அந்த மின்னஞ்சல்ல இடம்பெற்றிருக்கு. இது குறித்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. அதற்கு வெளியுறவுத்துறையும் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. எப்ஸ்டீன் அந்த மின்னஞ்சல்ல அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த ஜூலை மாதம் 2017ஆம் ஆண்டு Modi இஸ்ரேலுக்கு பயணம் பண்ணாரு. அந்த பயணத்தின் போது தன்னோட ஆலோசனையின் மூலியமா அவர் அங்க பாடல் பாடி நடனமாடியதாகவும், அதுவும் ட்ரம்பினுடைய நலனுக்காக அவர் அதை செஞ்சாரு அப்படின்னும், அதற்கான நல்ல பலனும் பின்னாடி கிடைச்சிச்சு அப்படின்னும் அந்த மின்னஞ்சல்ல பகிர்ந்திருக்காரு. அது வெளியாகிதான் இப்ப மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க இதற்கு தானாகவே Modi பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இது நம்ம நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே வேளையில வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு Modi பயணம் போனதை தவிர மற்ற எல்லாமே பொய்யான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்க்கலாம். இவர் சர்வதேச அளவிலான ஒரு சிறார் பாலியல் குற்றவாளி. இவர் ஒரு தனி மனிதர் மட்டும் கிடையாது, இது ஒரு வலைப்பின்னல் மாதிரி நடக்கக்கூடிய ஒரு மோசடி. ஒரு 15-16 வயது இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை, அதாவது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண் சிறுவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள கடத்தி பாலியல் குற்றங்களுக்கு உள்ளாக்கப்படுத்துறது, பாலியல் வன்கொடுமை செய்யறது, அவங்கள பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் விருந்தாக்குறது, இப்படிப்பட்ட செயல்களை நீண்ட காலமா செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிறவர். இவர் வேற யாரும் கிடையாது, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய முன்னாள் நண்பர் அப்படின்னே சொல்லலாம். இதை ட்ரம்ப்பும் மறுக்கவும் கிடையாது. 1998ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு தீவு ஒன்றை வாங்குறாரு. அந்த தீவு சர்வதேச அளவுல ரொம்பவே பிரபலமா மாறுது. அங்க நிறைய அரசியல்வாதிகளும் தொழிலதிபர்களும் தங்களுடைய விடுமுறை காலங்களை கழிக்கிறதுக்காகவும் தொழில் வியாபாரங்கள் பத்தி பேசுறதுக்காகவும் அடிக்கடி போயிட்டு வரதா செய்திகள் எல்லாம் வெளியாகுது. அங்க பிரம்மாண்டமான கட்டிடங்களும் நீச்சல் குளங்களும் இருக்கிறதா செய்திகள் வெளியாகுது. இப்படி வெளியில ரொம்ப பிரமிப்பா பார்க்கப்படக்கூடிய அந்த தீவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மோசமான குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பிற்காலத்துலதான் வெளியில வர ஆரம்பிக்குது. அந்த தீவுக்குள்ள போன எந்த ஒரு பெண்ணாலையும் சிறுமியாலையும் சிறுவர்களாலையும் மீண்டும் தப்பிச்சு வரவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அந்த தீவுக்குள்ள இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்களை வலுக்கட்டாயமா பாலியல் குற்றங்களுக்கு ஆளாக்கப்படுறது, பாலியல் வன்கொடுமைகள் செய்யறது, அப்படியே அவங்க காலங்கள் முடிஞ்சு போயிருது. கடந்த 2005ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் குறித்து ஒரு புகார் ஒண்ணு முன்வைக்கப்படுது. அதுல ஒரு சிறுமி தன்னோட பெற்றோரோட போய் காவல்துறையில புகார் அளிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கூட படிக்கக்கூடிய தோழி வந்து எனக்கு ஒருத்தவங்களுக்கு மசாஜ் பண்ணோம் அப்படின்னா $200 கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நானும் போனேன். ஆனா அங்க போய் பார்த்தா என்ன பாலியல் வன்கொடுமைப்படுத்தினாரு அப்படின்னு ஜெஃப்ரி எப்ஸ்டின் மேல முத முதல்ல ஒரு புகார் அளிக்கப்படுது. அடுத்து விசாரணை தொடங்கினதுக்கு பிறகு அடுத்தடுத்து ஒரு ஒரு சிறுமிகளா வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 32 சிறுமிகள் கிட்ட வாக்குமூலம் வாங்குறாங்க, புகார்கள் வருது. எல்லாமே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சிறுமிகளா இருக்காங்க. எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, எல்லாருமே மசாஜ் செய்யறதுக்காக அழைத்து செல்லப்பட்ட சிறுமிகள் தான். அவங்க எல்லாருமே ஒண்ணு ஏழைகளா இருக்காங்க, இல்ல பெற்றோர்கள் இல்லாம கைவிடப்பட்டவர்களா இருக்காங்க. இப்படிப்பட்ட சிறுமிகளை தான் தேடி எடுத்து இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுத்த ஆரம்பிக்கிறாரு ஜெஃப்ரி. அது அவர் மட்டும்தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாரா அப்படின்னு கேட்டா, இது ஒரு மிகப்பெரிய சர்வதேச அளவிலான ஒரு வலை பின்னலா இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அதற்கு பிறகு விசாரணை நடக்குது. ஜெயில அடைக்கப்படுறாரு ஜெஃப்ரின். ஆனா அதற்கு இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த 32 வழக்குகள்ல வெறும் 2 வழக்குகள் மட்டும்தான் நிக்கவே செஞ்சுச்சு. அந்த 2 வழக்குகளுக்கு 2009 வரைக்கும் அவருக்கு சிறையில் அடைக்கிறாங்க. ஆனா 2008லயே அவர் சிறையில இருந்து வெளியிலையும் வந்துடுறாரு. அப்படி சிறையில இருந்த காலகட்டத்திலையும் ரொம்ப சொகுசான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்காரு. வாரத்துல 6 நாள் வெளியில போயிட்டு வர்றதுக்கு அவருக்கு பர்மிஷனும் கிடைச்சிருக்கு. இப்படிதான் அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு பாலியல் குற்றவாளியினுடைய ஒரு கிரைம் வந்து அமெரிக்கால இருந்திருக்கு. அதற்கு பிறகு நீண்ட காலங்களுக்கு பிறகு கடந்த 2018ஆம் ஆண்டு ஹெரால்டு பத்திரிகையினுடைய ஒரு ரிப்போர்ட்டரா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் முத முதல்ல அதிக பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையாகவே இதை வெளியிடுறாங்க. இப்படி 2009ல அவர் வெளியில வந்ததுக்கு பிறகு டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்துல அவருக்கு லேபர் செக்ரட்டரி அப்படிங்கிற பதவியும் வழங்கப்படுது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் கழித்து 2018ஆம் ஆண்டு கே ஜூலி பிரவுன் அப்படிங்கிற மியாமி ஹெரால்டு பத்திரிகையினுடைய நிருபர் ஒருத்தவங்க கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திச்சு மிகப்பெரிய அறிக்கையாகவே அதை வெளியிடுறாங்க. அதற்கு பிரிவென்ஷன் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு பெயரிடவும் செய்யறாங்க. மக்கள் மத்தியில இந்த அறிக்கை அப்படிங்கிறது மிக பிரபலமா போய் சேருது. மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தையும் இது உண்டு பண்ணுது. அதற்கு பிறகுதான் இவருக்கு 45 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்து அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கு. ஆனா அதற்கு பிறகு ஆகஸ்ட் 10 2019ஆம் ஆண்டு இந்த எப்ஸ்டீன் சிறையிலேயே இறந்து போறாரு. அதுக்கு அரசாங்கம் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு ஒரு காரணத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆனா அது குறித்து இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சிசிடிவி கேமராவோ இல்ல அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கான எந்த ஒரு ஆதாரமோ இப்ப வரைக்கும் வெளியிடப்படாம இருந்துச்சு. அப்போ ட்ரம்ப் ஆட்சியில இல்லாம இருந்த காலம். ட்ரம்ப் அப்ப என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் ஆட்சி பதவிக்கு வந்ததற்கு பிறகு எப்ஸ்டீன் சம்பந்தமான எல்லா கோப்புகளையும் நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு இது குறித்து எந்த ஒரு கோப்புகளையும் வெளியிடல, எந்த ஒரு விஷயத்தையும் அவர் பொதுவெளியில பேசவும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் அவருக்கு இது குறித்து கோப்புகளை வெளியிடுறதுக்கான கால அவகாசமும் கொடுத்தாங்க. ஆனா அதற்கு பிறகும் அவர் வெளியிடவே கிடையாது. அப்படி அந்த கால அவகாசம் முடிந்ததற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் தான் இப்ப ஒவ்வொரு கோப்புகளா மின்னஞ்சல்களா வெளியிடவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுலயும் பல கோப்புகளை அவங்க வந்து ஒரு பாதுகாப்பு காரணம் காட்டி நிறுத்தி வைத்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நீதித்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கோப்புகள்ல 30 லட்சத்துக்கும் அதிகமான பக்கங்கள் இருக்கக்கூடிய அறிக்கைகளும் 1,80,000க்கும் அதிகமான புகைப்படங்களும் 2000க்கும் அதிகமான வீடியோக்களும் இருக்கு. எப்ஸ்டீனோட இந்த மின்னஞ்சல்கள்ல இதுக்கு முன்னாடி பல தலைவர்களோட பெயர்கள் இடம்பெற்றிருந்துச்சு. அந்த வகையில எலன் மஸ்கினுடைய பெயர் இடம்பெற்றிருந்துச்சு, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய பெயர் இடம்பெற்றிருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் நீண்ட காலமான உறவு இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை ட்ரம்ப்பும் மறுக்க கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அனில் அம்பானியினுடைய பெயரும் அதுல இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த வகையில தான் இப்ப Modi யினுடைய பெயரும் அதுல இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பா அந்த மின்னஞ்சல்ல Modi க்கும் அந்த எப்ஸ்டீனுக்கும் நீண்ட கால ஒரு உறவு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் அந்த மின்னஞ்சல் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்காங்க. Modi இது குறித்து பதிலளிச்சே ஆகணும் அப்படின்னு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகள் ஒத்திவைப்பு நோட்டீஸையும் வழங்கியிருக்காங்க. இப்படிதான் இந்த வழக்கு அப்படிங்கிறது நீண்ட காலமா போய்கிட்டு இருக்கு. உண்மையாவே இந்த எப்ஸ்டீனுடைய இந்த வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப மர்மம் நிறைந்ததா இருக்கு. இவ்வளவு நாட்டை சேர்ந்த தலைவர்களுக்கு அவருக்கு எப்படி தொடர்பு கிடைச்சிச்சு, அதுவும் நம்ம Modi யினுடைய பெயரும் அதுல இடம் பெற்றிருக்கு அப்படிங்கும் போது இது மிகப்பெரிய ஒரு மர்மம் வாய்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. விசாரணைகள்லாம் நடந்து போக போக தான் அதுல என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.